ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் வந்து நடந்தால் மட்டும்தான் இனிமேல் வந்து mumbai indians அணியால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். தற்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையில் இருக்கிறது வந்து ரெண்டு அணிகள். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா mumbai indians. இப்போதைக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல mumbai indians தான் வந்திருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா -1.4ல் வந்து இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக எந்த ஒரு டீமுமே வந்து மைனஸில் வந்து இல்லை. பட் வந்து மும்பை தான் வந்து மைனஸ்லையும் கிடக்காங்க, லாஸ்ட் பிளேஸ்லையும் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபியோட நிலைமையும் வந்து மோசமாக தான் வந்திருக்கு. ஏன்னா ஆர்சிபி வந்து கொஞ்சம் முன்னாடி 9வது இடத்துல வந்து இருக்காங்க. 4 கேமில் ஆடி இருக்காங்க. இது வரைக்கும் ஆர்சிபி மட்டும்தான் 4 கேமில் ஆடி இருக்காது. 1ல் ஜெயிச்சிருக்காங்க, 3ல் தோத்துருக்காங்க. மும்பையும் ஆர்சிபியும் கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ அடுத்த கேமில் மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மேபி ரன் ரேட்டில் கொஞ்சம் முன்னாடி வந்தாங்கன்னா மும்பை வந்து 9வது இடத்துக்கு போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ வந்து இப்போதைக்கு வந்து நம்ம சிஎஸ்கே, அடுத்து மும்பை, அடுத்து ஆர்சிபி தான். அதில் ரெண்டு முக்கிய அணிகள் வந்து 9வது மற்றும் 10வது இடத்துல வந்து இருக்காங்க. இப்போ மும்பை 3க்கு 3லையும் வந்து தோத்துட்டாங்க. இப்போ மும்பை பிளே ஆஃப் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 16 பாயிண்ட்ஸ். முன்னாடி தான் வந்து 14 எடுத்தாலே போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ 10 டீம் வந்த பிறகு ஏதாச்சும் ஒரு டீம் வந்து 18, 20 அந்த மாதிரி போயிடுறாங்க. அதனால கண்டிப்பாக ஒரு டீம் 16 பாயிண்ட் எடுத்தால் மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். டோட்டல் 14 மேட்ச். அதில் ஆல்ரெடி 3 மேட்ச்சில் மும்பை ஆடிட்டாங்க. இன்னும் 11 மேட்ச் இருக்குது. அந்த 11 மேட்ச்சில் 8 மேட்ச்சில் வந்து மும்பை கம்பல்சரி ஜெயிச்சே ஆகணும். இப்போ 11 மேட்ச்சில் 8ல் ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக ரன் ரேட்டையும் ஓரளவு கொண்டு வந்துடுவாங்க. அப்போ ரன் ரேட் பெரிய பிரச்சனையாக வந்து இருக்காது. ஆனால் 16 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கணும். பட் ஆனால் மும்பை ஆடப்போட எல்லா டீமுமே டஃப்பாக தான் இருக்காங்க. இந்த ஐபிஎல்ல வந்து எந்த டீமுமே மொக்க டீம்னு சொல்ல முடியாது. எல்லாருமே நல்லா ஆடுறாங்க, எல்லாருமே டஃப்பாக வந்து காம்படிட் வந்து பண்ணுறாங்க. அந்த வகையில் வந்து 11க்கு 8 இதில் மும்பை ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். நன்றி.